வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல சார்பெழுத்துக்கள் வகைகளும் அவற்றின் மாத்திரைகளும் பார்க்க போறோம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இவைதான் அந்த 10. உயிர்மைக்குரிய மாத்திரை அளவு, அதாவது உயிர்மை குறிலா இருந்ததுன்னா ஒரு மாத்திரை அளவும், நெடிலா இருந்தா 2 மாத்திரை அளவும் கொண்டது. ஆயுதம் அரை மாத்திரை உடையது. உயிர் அளபடை, அளபடை அப்படின்னாலே நீண்டு ஒலித்தல், அதாவது ஒரு உயிர்மையும் அதாவது உயிர்மை நெடிலும் அதை அடுத்து ஒரு உயிர் வரும். 2 + 1 3, 3 மாத்திரை அளவே உடையது உயிரளபடை. ஒற்றளபடை ஒரு ஒற்றுக்கு அரை மாத்திரை, அந்த ஒற்று அளபெடுத்து வந்தது அப்படின்னா ஒரு மாத்திரை அளவை உடையது. குற்றியலுகரம், லு அதாவது குறுகிய ஓசையோட உகரம் குற்றியலுகரம், குற்றியலுகரம் அரை மாத்திரை அளவை உடையது. குற்றியலிகரம் லி, அதாவது இதுவும் ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். ஐகார குறுக்கம், குறுக்கம்னாலே குறைந்து ஒலிப்பது. ஐகாரம் ஐ தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து மொழிக்கு முதல்ல வரும்போது 1.5 மாத்திரை அளவாகவும், மொழிக்கு இடையிலையும் கடையிலையும் ஒரு மாத்திரை அளவாகவும் ஒலிக்கும். ஔகாரம் தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து 1.5 மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இது மொழிக்கு முதல்ல மட்டும்தான் வரும். ஐகாரத்தை மாதிரியே இடையிலும் கடையிலும் வராது. அடுத்ததா மகர குறுக்கம், இம் என்ற மை தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். ஆயுதம் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். இதனுடைய தொடர் விளக்கத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.